வணக்கம். மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ. jayalalithaa அவர்களுடைய நினைவு தினம் இன்னைக்கு. இந்த ஒரு நாளில் அவருடைய ஆட்சியின் கீழே இருந்த குடிமக்கள்ன்ற வகையில் அவருக்கு நினைவஞ்சலிகளை செலுத்திட்டு வர்றாங்க தமிழக மக்கள். இந்த நாளில் அவருடைய வரலாறு பற்றியும் அவரை பற்றின யாரும் அறியாத தகவல்கள்னு நிறைய வீடியோக்களை பார்க்க நேரிடலாம். ஆனால் இந்த வீடியோவில் அவராலையும் அவர் வழிவந்த ஆட்சியாலும் மக்களுக்குன்னு கொண்டு வரப்பட்ட திட்டங்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
முதல்ல கல்வி திட்டங்களில் ஆரம்பித்தோம் அப்படின்னா அம்மா மடிக்கணினி திட்டம் 2011வது வருஷம் அப்போதைய முதலமைச்சர் ஜெ. jayalalithaa அவர்கள் இந்த விலையில்லா மடிக்கணினி திட்டத்தை முக்கிய தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அதை நிறைவேற்றி காட்டினாங்க. இந்த திட்டத்து மூலமாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் அரசு கல்லூரிகள் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கும் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுச்சு. இதை இன்னும் சரியாக சொல்லணும் அப்படின்னா 2011-12 அந்த கல்வியாண்டில் 8.67 லட்சம் மாணவர்களுக்கும், 2012-13 கல்வியாண்டில் 7.18 லட்சம் மாணவர்களுக்கும், 2013-14 கல்வியாண்டில் 5.30 லட்சம், அதாவது 5,30,000 மாணவர்களுக்கும் மொத்தமாக 2011 2019 காலகட்டம் வரைக்கும் 7,257.61 கோடி மதிப்புள்ள 51.67 லட்சம் மடிக்கணினிகள் விநியோகிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியில் டிஜிட்டல் கல்வியறிவை கணிசமாக மேம்படுத்தியிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மருத்துவக் கல்லூரிகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு, இதை பற்றி அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. 2020-21 அந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டம் MBBS மற்றும் BDS சேர்க்கைகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்குச்சு. அரசு பள்ளிகளை சேர்ந்த சாதாரண ஏழை எளிய மாணவர்களும் விலையுயர்ந்த தனியார் கல்லூரிகளில் பயிற்சி கட்டணங்களை செலுத்தாம படிச்சு மருத்துவர்களாக முடியும் அப்படிங்கிறத இந்த கொள்கை உறுதி பண்ணுச்சு. இதனுடைய தாக்கமா 2019-2020 கல்வியாண்டு வரைக்கும் MBBS சீட்டு வாங்குற அரசு பள்ளி மாணவர்களோட எண்ணிக்கை வெறும் 6 அப்படிங்கிற எண்ணிக்கையிலிருந்து 435ஆக அதிகரிச்சது. இப்படி அதிகரித்த சேர்க்கைகளுக்கு இடமளிக்கிற வகையில ஒரே வருஷத்துல 11 மருத்துவக் கல்லூரிகளை நிறுவ அனுமதியும் வழங்கப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் குடும்பங்கள்ல முதல் பட்டதாரிகளுக்கு, அதாவது முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு இலவச கல்வி அப்படிங்கிற வகையில மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, கால்நடை மருத்துவம் மற்றும் சட்டப்படிப்புகள் உள்ளிட்ட தொழில்முறை படிப்புகளை முதல் தலைமுறை பட்டதாரிகளாக படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டண சலுகை வழங்கப்பட்டுச்சு. இது உயர்கல்வி சேர்க்கைகளை பலப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிச்சிருக்கு அப்படிங்கிறது இங்கே பலருடைய கருத்து. பள்ளி மாணவர்களுக்கு முட்டையுடன் கூடிய தினசரி சத்தான உணவுகள், 2 ஜோடி காலணிகள் மற்றும் 4 செட் சீருடைகள் வழங்கப்பட்டு வந்தது. இது பள்ளி மாணவர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக, முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இது கூடவே எழுதுபொருள்கள், நோட்புக், புத்தகப்பை மற்றும் மற்ற அத்தியாவசிய கல்வி பொருள்கள் அப்படின்னு இது எல்லாத்தையும் அரசு பள்ளி குழந்தைகளுக்கும் இலவசமாக விநியோகிக்கப்பட்டு வருது. அரசு கல்லூரிகளில் டிஜிட்டல் அணுகல் அப்படிங்கிற அடிப்படையில் COVID-19 தொற்று நோய் காலத்தில் ஆன்லைன் அந்த கல்வி கற்றல் இருக்கு இல்லையா, அதை எளிதாக்கிறதுக்காக தமிழ்நாட்டில் 9 லட்சத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களுக்கு தினசரி 2 GB data card இலவசமாக வழங்குவதற்காக ஜனவரி 2021 தொடங்கப்பட்ட ஒரு முயற்சி தான் அந்த முன்னாடி சொன்ன இந்த திட்டம். ஆன்லைன் மூலமாக மாணவர்கள் தடையில்லாமல் படிக்கிறதுக்கு வழிவகை செஞ்சது இந்த திட்டம். இது போல கல்வி சம்பந்தப்பட்டு விஷயங்கள், திட்டங்கள் அப்படிங்கிற வகையில் நிறைய முக்கியமான நகர்வுகள் மறைந்த செல்வி ஜெ. jayalalithaa அவர்களாலும் அவருடைய வழிவந்த ஆட்சியாலும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக உணவு திட்டங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் முதன்மையாக இருக்கிறது அம்மா உணவகம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalithaa இந்த மானிய விலை உணவு திட்டத்தை பிப்ரவரி 24, 2013 அன்னைக்கு தொடங்கி வச்சாங்க. இது ஒரு தனித்துவமான அரசு உணவு விநியோக முறையை உருவாக்குச்சு. இந்த உணவகங்கள்ல முதியவர்கள், ஊனமுற்றவர்கள் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், ஆதரவற்று இருப்பவர்கள் அப்படின்னு பல பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மானிய விலையில் உணவு வழங்கப்பட்டது. அதை டீப்பாக பார்த்தோம் அப்படின்னா இட்லிக்கு 1 ரூபா, தயிர் சாதம் 3 ரூபா, சாம்பார் சாதம் வெறும் 5 ரூபா இப்படின்னு குறைந்த விலையில் அங்கே உணவு வழங்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்தின் மூலமாக பல பயன்கள் அறுவடை செய்யப்பட்டுச்சு. அதாவது கோடிக்கணக்கில் உணவுகள் விநியோகிக்கப்பட்டதோட சென்னையில் மட்டுமே சுய உதவி குழுக்களை சேர்ந்த சுமார் 3000 பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிது. இதுபோல பல நகரங்கள்லையும் வேலைவாய்ப்பு கிடைச்சிது. இந்த திட்டம் விளிம்பு நிலை மக்களுக்கு கண்ணியமான உணவை வழங்குறது மூலமாக உணவு பாதுகாப்பில் புரட்சியை ஏற்படுத்தினதோட சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுத்ததாகவும் இந்த திட்டம் அமைஞ்சது. இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்களும் சில நாடுகளும் கூட பின்பற்ற அளவுக்கு பெயர் பெற்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இலவச அரிசி திட்டம். மே 31, 2011 அன்னைக்கு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மாதந்தோறும் 20 கிலோ அரிசியை இலவசமாக வழங்குச்சு. இது இந்தியாவினுடைய மிகவும் விரிவான உலகளாவிய உணவு பாதுகாப்பு திட்டங்கள்ல ஒன்றாக கருதப்படுது.
அடுத்து ரமலான் நோன்பு கஞ்சி விநியோகம். இந்த திட்டத்தை முதன் முதல்ல 2001ஆம் வருஷம் ஜெ. jayalalithaa அவர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. இதுல முஸ்லீம் சமூகத்தினரிடையே அதனுடைய புகழ் காரணமாக அதிமுக ஆட்சியில் இருந்த காலம் முழுக்க இது தொடர்ந்தது. ரமலான் மாசத்துல 4900 மெட்ரிக் டன் அரிசி நோன்பு கஞ்சியாக மாற்றப்பட்டு முஸ்லீம் சமூக உறுப்பினர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுச்சு. இது மூலமாக ரமலான் மாசத்துல 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட முஸ்லீம் குடும்பங்கள் பயனடைவார்கள் அப்படின்னு மதிப்பிடப்பட்டது. தொடர்ந்து பெண்கள் நலத்திட்டங்கள் பார்த்தோம் அப்படின்னா அதுல முதலாவதாக வந்து நிற்கிறது, அதுவும் தற்போது இல்லாமல் இருக்கிறது, தாலிக்கு தங்கம், திருமணத்திற்காக தங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. 2011 தொடங்கப்பட்ட இந்த திருமண உதவி திட்டம் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பெண்களுக்கு தங்க நாணயங்கள் மற்றும் பண உதவியை வழங்குச்சு. தாலிக்கான தங்க நாணயங்கள் மற்றும் பண உதவிகள் வழங்கப்பட்டது. ஆரம்பத்தில் அதாவது 10ஆம் வகுப்பு படித்த பெண்களுக்கு 4 கிராம் தங்கம் ப்ளஸ் 25,000 அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் அதுக்கடுத்து படிப்படியாக மேம்படுத்தப்பட்டுச்சு. அந்த வகையில் 8 கிராம் தங்கமாகவும் 25,000 ரூபாயாகவும் அது இன்க்ரீஸ் பண்ணப்பட்டது. இது 10ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு. அதுவே பட்டம் படித்தவர்கள், டிப்ளமோ படித்தவர்களுக்கு 50,000 ரூபாயாகவும் அந்த திருமணத்திற்கான ஒரு சவரன் அந்த தங்க நாணயம் அப்படிங்கிறதும் வழங்கப்பட்டது. இதில் திருமணத்திற்கான ஒரு சவரன் தங்க தாலி பயனாளிகளோட எண்ணிக்கை, இது மூலமாக பயனடைஞ்சவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016-17 வருஷத்தில் 204 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் 12,500 பெண் பயனாளிகள் இது மூலமாக பயனடைஞ்சிருக்காங்க. 2018 to 2022 காலகட்டத்தில் 1353 கோடி செலவில் 4.29 லட்சம் தங்க நாணயங்கள் வாங்கப்பட்டுச்சு. 2016 to 19 முதல் ஆண்டுதோறும் சராசரியாக 70,000-லிருந்து 90,000 பயனாளிகள் இதன் மூலமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் வரதட்சணை தொடர்பான நிதி அழுத்தத்தை நீக்குச்சு. சரி, அடுத்ததாக அம்மா இருசக்கர வாகன திட்டம், அதாவது அம்மா ஸ்கூட்டின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அது மூலமாக 2017 to 18 வருஷத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலமாக பணிபுரியும் பெண்கள் சுதந்திரமான இயக்கம் மற்றும் பொருளாதார பங்கேற்புக்காக இந்த இருசக்கர வாகனங்களை வாங்க உதவுற மானியங்களை வழங்குச்சு அரசு. மானிய அமைப்பு அப்படிங்கிறத பொறுத்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற பெண்களுக்கு 50% மானியம், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு 31,200 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு வழங்கப்பட்டுச்சு. இது மூலமாக வருஷந்தோறும் ஆண்டுதோறும் 1 லட்சம் உழைக்கும் பெண்கள் பொது போக்குவரத்து மற்றும் குடும்ப உறுப்பினர்களை சார்ந்து இருக்கிறத குறைக்கும் அளவுக்கு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதாவது அவர்கள் எல்லாம் வேலைக்கு போகிறதுக்கு அவங்களுடைய சொந்த உழைப்பின் மூலமாகவே போயிட்டு வர முடிஞ்சது இது மூலமாக. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இலவச மிக்சி கிரைண்டர் மற்றும் மின்விசிறி திட்டம். செப்டம்பர் 15, 2011 அன்னைக்கு தொடங்கப்பட்ட இந்த திட்டம் வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவது குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு அத்தியாவசிய மின் உபகரணங்களை வழங்குச்சு. வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்களோட உழைப்பு சுமையை குறைக்கிறதுக்காக இந்த திட்டம் பயன்பட்டுச்சு. இது மூலமாக பயனடைஞ்சவங்களோட எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2011 to 12 காலகட்டத்தில் 25 லட்சம் பயனாளிகளோ, 2012 to 13 காலகட்டத்தில் 35 லட்சம் பயனாளிகளோ, 2014வது ஆண்டுக்குள்ளே மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 லட்சம் பயனாளிகள் இது மூலமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டம் அப்படிங்கிறதுக்கு அடுத்து வருவோம். அதை பொறுத்து பார்க்கும் பொழுது 2011வது வருஷத்தில் ஜெ. jayalalithaa தலைமையிலான அதிமுக அரசு மகப்பேறு நலத்திட்டத்தை 6000லேருந்து 12,000 ரூபாயாக உயர்த்தினாங்க. அதுக்கப்புறம் நிதி உதவி தற்போதைய ஒரு 18,000 மேலும் உயர்த்தப்பட்டுச்சு. இதுவே மே 2011 மற்றும் பிப்ரவரி 2021க்கு இடையில, அதாவது மே 2011 பிப்ரவரி 2021க்கு இடையில, அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் 68.91 லட்சத்திற்கும் அதிகமான கர்ப்பிணி தாய்மார்கள் பயனடைஞ்சாங்க. அதாவது 68,91,000 கர்ப்பிணி தாய்மார்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. 6,900 கோடி ரூபாய்க்கு மேலே இது மூலமாக வழங்கப்பட்டிருக்கு. பொருளாதார ரீதியாக பலவீனமான பிரிவுகளைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. இது பாதுகாப்பான பிரசவம் மற்றும் ஊட்டச்சத்து ஆதரவை உறுதிப்படுத்துச்சு. இதில் கூடுதலாக ஊட்டச்சத்து கூடுதலான உணவு, பாதுகாப்பான கர்ப்பம் மற்றும் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு விளைவுகளை உறுதி செய்கிறது, இதெல்லாமே தான் இது மூலமாக அச்சீவ் பண்ணப்பட்டிருக்கு. சரி, அடுத்த திட்டத்துக்கு போகலாம். மகளிர் காவல் நிலைய முன்முயற்சி. 1973வது வருஷத்துல இருந்து முதல் தொகுதியுடன் கூடிய பெண் காவல்துறையை தமிழ்நாடு முன்னோடியாக கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்போதுலேருந்து ஆரம்பிச்சு இருக்கு. முதல் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அப்படிங்கிறது 1992வது வருஷம் அதிமுக முதலமைச்சர் jayalalithaa ஆட்சியின் கீழே திறக்கப்பட்டுச்சு. பெண் கமாண்டோ படை அப்படிங்கிறது 2003வது வருஷம் முதல்வர் ஜெயலலிதாவால் நியமிக்கப்பட்ட தமிழ்நாடு மாநில பாதுகாப்பு எந்திரத்தில் பெண்கள் பங்கேற்புடன் கண்ணியமான பாதுகாப்பு சேவைகளை வழங்கும் அனைத்து மகளிர் பட்டாலியன் கொண்ட முதல் மாநிலமாக தமிழ்நாடு மாறிச்சு. துறைகள் வாரியாக அடுத்தது பார்க்கலாம். அதுல சுகாதாரத்துறை அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் துறைகள் வாரியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது சுகாதாரத்துறை ரீதியாக கொஞ்சம் அது சம்பந்தப்பட்ட திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்வரினுடைய அந்த விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம், அது வந்து 2009வது வருஷம் இப்போ செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் பொருளாதார ரீதியாக பலவீனமான குடும்பங்களுக்கு மாநில நிதியுதவியுடன் கூடிய சுகாதார பாதுகாப்பை வழங்குச்சு. ஒரு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு 1 லட்சத்துல இருந்து 2 லட்சம் வரைக்கும் காப்பீடாக வழங்கப்பட்டதுல 42 மில்லியனுக்கும் அதிகமான ஏழை எளிய மக்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அடுத்து அம்மா மினி கிளினிக் அந்த விஷயத்துக்கு போனோம் அப்படின்னா, டிசம்பர் 16, 2020 அன்னைக்கு அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த கிளினிக்குகள் ரொம்ப அணுகக்கூடிய இடங்களில் அடிப்படை சுகாதார சேவைகளை வழங்குறதுக்காக அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க ஒரு 2000 அளவுக்கு கிளினிக்குகள் நிறுவப்பட்டுச்சு. அதில் சென்னையில் மட்டுமே 200 கிளினிக்குகள், அதில் 1820 மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அடுத்ததாக இந்த சுகாதார திட்டங்களில் அம்மா மருத்துவ கடைகள், அம்மா மருந்து கடைகள் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 2014 இந்த ஸ்கீம் தொடங்கப்படுது. நியாயமான விலையில் தரமான மருந்துகளை விற்பனை செய்கிறது, அதிக மருத்துவ செலவுகள் மூலமாக சுரண்டலை தடுக்கிறது உள்ளிட்ட நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்த திட்டம் தொடங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு திட்டங்கள் அதை தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதில் பயிர் இழப்புகளுக்கு வறட்சி நிவாரணமாக வேளாண் கடன் உதவியாக 1,58,000 விவசாயிகளுக்கு 2,247 கோடி ரூபாய் அளவிற்கு விவசாய உதவி தொகுப்பு பிப்ரவரி 21, 2017 அன்னைக்கு அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. நெருக்கடி காலங்களில் விவசாயிகள் உற்பத்தி திறனை பேணுவதை இது உறுதி செய்யுது. அதே இலவச கறவை மாடுகள் விநியோக திட்டம் அது பார்த்தோம்னா இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம் கிராமப்புற வளர்ச்சியில். இந்த திட்டம் அப்படிங்கிறது வந்து முதலமைச்சர் jayalalithaa தலைமையிலான அதிமுக அரசால் ஜூலை 9, 2011 அன்னைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. செப்டம்பர் 15, 2011 அன்று வெள்ளை புரட்சி முயற்சியினுடைய ஒரு பகுதியாக ஏழை கிராமப்புற குடும்பங்களுக்கு உற்பத்தி திறன் கொண்ட, அதாவது பால் உற்பத்தி திறன் கொண்ட கால்நடைகளை வழங்குது. இது மூலமாக 2011 to 2018 வரைக்குமே சுமார் 1,11,398 பயனாளிகளுக்கு மாடுகள் வழங்கப்பட்டிருக்கு. அதே போல் விலையில்லா ஆடுகள் வழங்கும் திட்டத்தின் கீழே பயனாளிகளுக்கு தலா 4 ஆடுகள் அப்படிங்கிற வீதம் 2011 to 19 வரைக்கும் சுமார் 55,29,488க்கும் அதிகமான ஆடுகள் வழங்கப்பட்டிருக்கு பயனாளிகளுக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக நிலமற்ற விவசாய தொழிலாளர்கள் கிட்ட இருந்து சுயதொழில் செய்கிற மேய்ப்பர்கள் அப்படின்றவங்க தோன்றினார்கள். அதாவது ஆடு மேய்க்கிறவங்க, அதுவும் ஒரு வகையான தொழிலாக மாறுது. விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1985ஆம் ஆண்டு தொடங்கி சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை அதிமுக வழங்கிட்டு வருது. அதுக்கப்புறமா அனைத்து விவசாய வகைகளுக்கும் மின் இணைப்பை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. பயனாளிகளோட எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியின் போது 2011 to 21 காலகட்டத்தில் தோராயமாக 2.21 லட்சம் விவசாய மின் இணைப்புகள், இலவச மின்சாரம் பெறும் மொத்த விவசாய இணைப்புகளாக 25 லட்சம் விவசாயிகளும் இது மூலமாக உருவாகிறாங்க, பயனடைகிறாங்க. ஆண்டு மின்சார மானியமாக 5000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான உற்பத்தி செலவுகள் வந்து கணிசமாக குறைத்து பயிர் லாபத்தையும் விவசாய நிலைத்தன்மையையும் மேம்படுத்தி இருக்கிறாங்க. முதலமைச்சரினுடைய விவசாயிகள் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிற அந்த திட்டத்தை பார்க்கும் பொழுது செப்டம்பர் 10, 2011 அன்று தொடங்கப்பட்ட இந்த திட்டம் பேரிடர் காலங்களில் விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்படும் போது கை கொடுத்திருக்கு. மழைநீர் சேகரிப்பு திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஹைலைட்டடான ஒரு ஸ்கீம். 2001 காலகட்டத்தில் முதல்வர் jayalalithaa அவர்களால் தொடங்கப்பட்ட, அப்போதைய முதல்வர் jayalalithaa அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இந்தியாவினுடைய முதல் கட்டாய மழைநீர் சேகரிப்பு திட்டம். இது நீர் பாதுகாப்பு அணுகுமுறையில் புரட்சியை ஏற்படுத்தியிருக்குது. சரி, அடுத்து குடிமராமத்து அப்படிங்கிற அந்த பணியை பார்க்கும் பொழுது, அதாவது நீர்நிலை மறுசீரமைப்பு, இதுவும் ஒரு ஹைலைட்டடான திட்டம். மார்ச் 13, 2017 அன்னைக்கு அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் தமிழ்நாடு முழுக்க வறண்ட நீர்நிலைகளை முறையாக புதுப்பிச்சது. இது மூலமாக 2919 நீர்நிலைகள் முழுமையாக மீட்டெடுக்கப்பட்டது அப்படின்னு கணக்குகள் சொல்லுது. 2016 to 18 காலகட்டத்திலேயே. இது முன்னாடியெல்லாம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளில் விவசாயிகள் பாசன வசதியை மீண்டும் பெறும் வகையில் பயன் கொடுத்தது இந்த திட்டம். அடுத்து மூத்த குடிமக்களுக்கு கூடுதல் ஆதரவை வழங்குற வகையில் முதியோர் உதவித்தொகை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அது 1000 ரூபாயிலிருந்து 1500ஆக அதிகரிக்கப்பட்டுச்சு. அடுத்து வீட்டு வசதி மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரினுடைய சூரிய சக்தியால் இயங்குகிற பசுமை வீடு திட்டத்தின் மூலமாக கிராமப்புற ஏழைகளுக்கு சூரிய சக்தியால் இயங்குகிற மின் கட்டமைப்புகளோடு கூடிய 300 சதுர அடி வீடுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதில் நிறைய பயனாளிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதுவே மீனவர் வீட்டு வசதி திட்டம் மூலமாக சுனாமியால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் ஒரு பக்கம், அப்படி இல்லாட்டியும் கூட கடலோர பகுதிகளில் மீன்பிடிப்பில் ஈடுபட்டிருக்கிற 18 to 60 வயதுடைய மீனவர்களெல்லாம் இலக்காக கொண்டு, அதாவது அதில் தகுதியானவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்திற்கான வீடுகள் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக போக்குவரத்து மற்றும் பொது உள்கட்டமைப்பு திட்டங்களின் கீழே அம்மா வாகன திட்டம், அதாவது பொது போக்குவரத்து நவீனமயமாக்கல் திட்டம் மூலமாக தமிழ்நாடு முழுக்க பொது போக்குவரத்து உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குறதுல கவனம் செலுத்தப்பட்டது அதிமுக அரசால். இதன் கீழே தமிழ்நாடு முழுக்க 169 புதிய பேருந்துகள் தொடங்கப்பட்டுச்சு. 3 ஆண்டு அதிமுக ஆட்சியில், அதாவது 2016 to 2019 காலகட்டத்தில் 4921 புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த வேலை வாய்ப்பில் 4% இடஒதுக்கீடு, இது அவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக அரசு மே 30, 2017 அன்னைக்கு அரசாணை எண் 121 மூலமாக தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான 4% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தினாங்க. ஸோ இது ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்ததாக பொங்கல் பரிசு திட்டம். இது ரொம்ப பொங்கல் பண்டிகையின் போது கவனிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. இதில் அறுவடை திருநாளான அந்த பொங்கலின் போது அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசாக அந்த ஆரம்ப கட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போது ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 100 ரூபாய் அப்படிங்கிறது வந்து வழங்கப்பட்டுச்சு. இது அடுத்ததாக மேம்படுத்தப்படுது. அந்த மேம்படுத்தப்பட்ட போது 1000 ரூபாயாக அது அதிகரிக்கப்படுது. அடுத்த இன்னொரு மேம்பாடாக அது 2500 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுச்சு. இது மூலமாக அந்த பொங்கல் பண்டிகை, பொங்கல் சமயத்தில் அவர்கள் வந்து ஒரு நல்ல வகையில் அந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதுக்கு இந்த உதவின்றது அந்த குடும்பத்துக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. இதில் பயனாளிகள் வந்து வருஷந்தோறும் ஒரு 2 கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள் பொங்கல் பரிசுகளை வாங்கினாங்க. இந்த திட்டம் படிப்படியாக 100லேருந்து 2500 வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. சரி, அடுத்ததாக அம்மா சிமெண்ட் திட்டம் அது பார்க்கலாம். அதில் செப்டம்பர் 2014 அன்னைக்கு அப்போதைய முதல்வர் மறைந்த ஜெ. jayalalithaa அவர்களால் அறிவிக்கப்பட்டு ஜனவரி 5, 2015 அன்னைக்கு திருச்சிராப்பள்ளியில் தொடங்கப்பட்ட இந்த அரசு தமிழ்நாடு அரசு சிமெண்ட் கார்ப்பரேஷன் மூலமாக தனியார் உற்பத்தியாளர்கள் கிட்டிருந்து மாதந்தோறும் ஒரு 2 லட்சம் டன் அளவுக்கு சிமெண்ட் கொள்முதல் செஞ்சு வீடு கட்டுற திட்டங்களுக்கும், அதாவது அரசின் மூலமாக வீடு கட்டுற திட்டங்களுக்கும், ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினுடைய பயன்பாட்டுக்காகவும் சிமெண்ட் விநியோகிக்கப்பட்டுச்சு. ஸோ இதுவும் அவருக்கு இதை பயன்படுத்தியவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு உதவியாக தான் பார்க்கப்பட்டது. அம்மா மினரல் வாட்டர், அம்மா குடிநீர் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இந்த அம்மா குடிநீர் திட்டம் அப்படிங்கிறது செப்டம்பர் 15, 2013 அன்னைக்கு CN Annadurai அவர்களினுடைய 105வது பிறந்த நாளில் தொடங்கப்பட்டது. மலிவு விலையில பேக்கேஜ், அதாவது பேக் செய்யப்பட்ட குடிநீரை வழங்குறது இந்த திட்டம். இதில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படின்னு அந்த எளிய ரேட் வச்சு இது விற்றாங்க. இது கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது அந்த ரயில் குடிநீர்லாம் வழங்கப்பட்டதில்லை. இந்த மாதிரி அந்த சமயத்தில் அந்த கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது இது கம்மியாக தான் இருந்தது. இந்த குடிநீரை மக்கள் வாங்கி பயன்படுத்தினாங்க. இதே போல் அடுத்து பட்டியலிட்டால் அது அம்மா உப்பு, இதுவும் வந்து ஒரு தரமான உப்பை வந்து குறைந்த விலையில கிடைக்க வழி செஞ்சுது. அடுத்து ஒரு கட்டமைப்பு ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா சேலம் கால்நடை பூங்கா, சேலம் மாவட்டம் தலைவாசல் பக்கத்தில் அந்த தலைவாசல் கூட் ரோட்டில் 564.44 கோடி ரூபாய் அளவுக்கு மொத்த செலவுக்கு ஆசியாவினுடைய மிகப்பெரிய கால்நடை பூங்காவாக அமைக்கப்பட்ட இந்த கட்டமைப்பு வசதிகள் மூலமாக விரிவான கால்நடை சேவைகள் மற்றும் விலங்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது அந்த சேவைகள்லாம் வழங்கப்பட்டுச்சு. கால்நடைகளை பேணுதல், அவற்றிற்கான ஆரோக்கியமான மருத்துவம் வழங்குதல், விலங்கு பாதுகாப்பு, இனப்பெருக்க திட்டங்கள் மற்றும் விவசாய ஆதரவு சேவைகள் வழங்குறத நோக்கமாக இந்த ஸ்கீம் கொண்டிருந்தது. அந்த கட்டமைப்பு அதன் மூலமாக வழங்கப்பட்ட அந்த ஸ்கீம்ன்றது கொண்டிருந்தது. மேலும் இது போன்ற எண்ணற்ற நல திட்டங்கள் இப்போ வரைக்கும் நம்ம சில மெயினான சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். ஸ்கீம்ஸ் அண்ட் கொண்டு வரப்பட்ட கட்டமைப்புகள், மக்களுக்காக வழங்கப்பட்ட நலத்திட்டங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்துருக்குறோம். இப்படிப்பட்ட நலத்திட்டங்கள் வந்து மேலே சொன்னதெல்லாம் ஒரு பகுதி தான், இன்னும் சொல்லப்படாத நலத்திட்டங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அது அதன் மூலமாக பயனடைந்தவர்களுக்கு கண்டிப்பாக அது தெரியும். இந்த நலத்திட்டங்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalithaa அவர்களாலும் அவர் வழிவந்த அதிமுக ஆட்சியிலையும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த மேலே சொன்ன இதெல்லாமே நான் முன்னாடி சொன்னது போல் இது ஒரு பகுதி தான், சொல்லாத திட்டங்கள் இன்னும் பல இருக்குது. அதை சொல்கிறதுக்கும் இந்த டைம் போதாது. அப்போது அப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்த வழங்கின jayalalithaa அவர்களினுடைய நினைவு நாளான இன்னைக்கு கொஞ்சம் நாம் அவரையும் அவர் மூலமாக கொண்டு வரப்பட்ட இந்த திட்டங்களையும் நினைவு கூறணும் அப்படின்னு சொல்கிறாங்க அவருடைய ஆட்சியை உற்று நோக்கியவர்கள்.